மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா இதை ரெண்டு பகுதியா நம்ம பிரிச்சு பலன் சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்னன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். ரெண்டாம் பாவத்துல குரு பகவான் அமர்ந்து வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வக்ரகதி அடையிறதுனால குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்காதா, காசு நடமாட்டம் இருக்காதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தனப்பிராப்தி இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், எல்லாமே இருக்கும். கூடவே குட்டி குட்டி பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். அந்த குட்டி குட்டி பிரச்சனைகளை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம இந்த சங்கு சக்கரம் தீபாவளி எப்ப ஏத்தி விடும், சர்ன்னு சுத்தம், கபீர்னு நின்னுடும் இல்லைங்களா, சம் செகண்ட்ஸ். அந்த மாதிரி லைட்டா சில பல பிரச்சனைகள் வரும், அதுவா தானா நின்றுடும், பெருசா கவலைப்பட வேண்டாம். இன்னொன்னு நம்ம இப்ப யோசிச்சே செய்யணும் அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வாக்குஸ்தானம் இல்லைங்களா. மிதுன ராசி அன்பர்கள் பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். எந்த விதத்துல வாக்கு கொடுக்க வேண்டாம்? ஒரு ஸ்தாபனம் இருக்கு, அந்த ஸ்தாபனம் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நஷ்டத்துல போகுது, அவங்க நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால அவங்க லோன் கேக்குறாங்க, ஒரு தனிநபர் பர்சன் கிட்ட கடன் கேக்குறாங்க, அவரு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு தெரிஞ்சவர் தானேங்க, கொஞ்சம் லோன் கொஞ்சம் கடன் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அடா உங்களுக்கு எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்கப்பா, உங்க குடும்பமே நல்ல இறை வழிபாடு இருக்க குடும்பம், அந்த குடும்பத்து பையன்பா, அவன் எந்த கெட்டதும் செய்ய மாட்டான், கண்டிப்பா கொடுத்துருவான், அவங்க அப்பா எல்லாம் நிறைஞ்ச சுவாமி கும்பிடுறவருப்பா, நிறைஞ்ச சிவபக்தர், நிறைஞ்ச பெருமாள் பக்தர், இப்படி எல்லாம் நம்ம வாக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா நிறைஞ்ச சிவபக்தர் இருக்கலாம், நிறைஞ்ச பெருமாள் பக்தரா இருக்கலாம். இவங்க அதை வந்து கடைபிடிப்பாங்களா, அந்த நியாயத்தையும் தர்மத்தையும் கையாளுவாங்களா, அது வழி நிப்பாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்கும். எப்படி அப்படின்னா, அவங்க நல்ல குடும்பத்து பையனா இருந்தா கூட நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையை சரியில்லை அப்படின்னா நல்ல குடும்பத்து பசங்க நிறைய விஷயத்துல மாட்டிக்கிறாங்க, இல்ல அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தப்பு தண்டாக்கு போறாங்க. அந்த மாதிரி அவங்க கொடுத்த வாக்க காப்பாத்த மாட்டாங்க, வாங்கின கடனை திருப்பி செலுத்த மாட்டாங்க. நம்ம சொல்ல போயிட்டு இவன் நம்ம பின்னாடி வந்து இது பண்ணுவான், ஆஹ் திரியிற மாதிரி இருக்கும். நீ சொல்லிதானே நான் கொடுத்தேன், ஒண்ணு அவனை கொடுக்க சொல்லு, இல்ல நீ கொடு, இல்ல அவனை கொடுக்க சொல்லு, இல்ல நீ கொடு அப்படின்ற மாதிரி நமக்கு தலைவலி வந்துரும். ஆக பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், ஷூரிட்டி கையெழுத்து போட வேண்டாம், கேரண்டி வந்து சொல்ல வேண்டாம், கேரண்டி கையெழுத்து போட வேண்டாம், இது எதுவுமே வேண்டாம். இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா கர்ம சனியா இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல சனி. சனி பகவான் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் மாதம் அஞ்சு வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிட்டாரு. சனி நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு, இருந்தாலும் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால ஒரு வக்ர பார்வையில இருக்கு பாத்தீங்களா, அது ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடும். இது ஒரு பெரிய பிளஸ். சரி, இது முற்பகுதியில. இப்ப பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதியில இருந்து, அதாவது டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுயஸ்தானத்துல இருக்கார். அதாவது ஜென்ம குருவா இருக்கவரு, ஜென்ம குருவா இருக்கவரு வக்ரகதி அடைகிறார். ஜென்ம குரு வக்ரகதி அடைகிறாரேமா, இதுல ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுமா அப்படின்னு பெருசா காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஜென்ம குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னும் போது பொதுவாவே நம்ம ஜென்ம குரு அப்படின்னா ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்லுவாங்களே, அப்படிலாம் பத்தி பெருசா யோசிக்க வேணாம். எல்லாரும் காட்டுக்கு ஒண்ணும் போயிட போறது இல்ல. அப்ப என்ன அப்படின்னா இந்த வக்ரகதி அடையும் போது ரெண்டு விஷயம் கவனமா இருக்கணும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அந்த இடமாற்றம் தொழில் மாற்றம் அக்செப்ட் பண்ணுங்க. ஆனா நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணுங்க. நான் இங்க இருந்து எனக்கு வெளிநாட்டுல நல்லா வந்து எனக்கு வந்து ஆசைகளை காமிக்கிறாங்க. இங்க நீங்க வந்து பாருங்க லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, வெளிநாட்டுல அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாத்தியம், சாப்பாடு கொடுப்பாங்க, ரூம் கொடுப்பாங்க, அது இது நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம அதை அனலைஸ் பண்ணாம போகும்போது லைட்டா அதுல இம்பாக்ட் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் வேலை பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா நாய் வேலை வாங்குற மாதிரி வேலை வாங்குவோம். பொதுவாவே நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நிறைய வேலை செய்யணும் தான், அதிகப்படியான வேலை, அதனால உடல் உபாதைகள் வருது. நான் அனலைஸ் பண்ணாம வந்துட்டு என்னால முடியல, தப்பு செஞ்சுட்டணும் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும், திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை மாதிரி இருக்கும். அப்ப நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளை உங்களால சமாளிக்க முடியுமா அப்படின்றத தெளிவா அனலைஸ் பண்ணிட்டு போங்க. இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்மளுக்கு தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வரும். சவகாசம்ன்றது ரைட்டு, அது தேவையான சவகாசமா தேவையில்லாத சவகாசமா எப்படி கண்டுபிடிக்கிறது? நியாயமான கேள்விதான். யாரையும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்த உடனே இவங்க நல்லவங்க, இவங்களால நம்மளுக்கு நல்லதுதான் நடக்கும், பார்த்த உடனே இவங்க தப்பானவங்க, இவங்களால நம்மளுக்கு கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லையா? அப்ப ரொம்ப சிம்பிள், யார் கூடயும் ஒட்டி உறவாடுறதும் வேண்டாம், யார் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா குஸ்தி போடுறதும் வேண்டாம். தூரத்துலயே இருந்து ரொம்ப நிறைய வந்து நம்மளுக்கு கூட பழகுறவங்களா இருந்தாலும், ஆல்ரெடி பழகிட்டு இருந்தவங்க இப்ப புதுசா பழகுறவங்களா இருந்தாலும் உங்களோட ரகசியத்தை சொல்ல வேண்டாம். ரொம்ப சிம்பிள். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அதை சொன்னா நம்ம சாதாரணமா எங்க குடும்பத்துல எனக்கும் எங்க கணவருக்கும் இப்படி பிரச்சனைனா அவங்க ஊரெல்லாம் போயிட்டு அவங்க கணவர் அவங்க மேல சந்தேகப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனையா இருக்காட்டுருக்கு, ஏன் இவங்க மேல சந்தேகப்படுறாங்க, இவங்க இவங்க மேல ஏதாவது தப்பு இருந்தா தானே சந்தேகப்படுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு பேசுற மாதிரி இருக்கும். சோ எதுக்கு அந்த வேலை? நம்மளோட எந்த விஷயத்தை மத்தவங்க கிட்ட பகிர்றது வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ரெண்டாம் பகுதி. அதுக்கும் மேல சனி கர்ம சனியா இருக்காரு இல்லையா? கர்ம சனி மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப கர்ம சனி என்ன பண்ணுவாரு? ஆல்ரெடி சனி நல்ல பொசிஷன்ல தாங்க இருக்காரு. மிதுன ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு மேன்மை, முன்னேற்றம், உயர்வு நிலை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. என்ன கர்ம சனி அப்படின்றதுனால பத்துல ஒரு பாவி இருக்கணும் அப்படிம்பாங்க. பத்துல ஒரு பாவி இருந்தா அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. ஆனா பத்துல இருக்க பாவி இங்க யாரு? சனி. சனி என்ன பண்ணுவான்? சும்மாவே அரச சிம்மாசனத்தை கொடுத்துட மாட்டான். இந்த விக்ரமாதித்தன் தோல்ல ஒரு வேதாளம் தொங்கிட்டு கேள்வி சொல்லு, கேள்விக்கு பதில் சொல்லு, இல்லைன்னா உன் மண்டை சுக்குநூறா வெடிச்சிடும் அப்படின்னு திருப்பி திருப்பி ஓடியாடும் பாத்தீங்களா? அந்த மாதிரி நம்ம கிட்ட திருப்பி திருப்பி ஓடியாடுவான். உனக்கு எலிஜிபிள் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் இந்த தான் உனக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப என்ன சொல்ல வர அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நான் கடினமா உழைக்கிறதுக்கு ரெடி, நான் சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா சனி என்ன உயர்த்துவான். நான் பெருசா ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ண மாட்டேன், அப்படி ஸ்மூத்தா என்னோட ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா அயன் கலையாம நான் வேலை செய்வேன் அப்படின்னா அங்க சனி வந்து பாத்தீங்கன்னா யோசிப்பான். உன்னை உயர்த்தவும் மாட்டான், உன்னை தாழ்த்த மாட்டான். நல்ல பொசிஷன் இருக்குன்னு இருக்கிறது அப்படியே இருக்க மாதிரி ஸ்டேசஸா இருப்ப அப்படின்னு அர்த்தம். ஆக ரொம்ப சிம்பிள். ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியா, சனி உங்களை உயரத்துக்கு ரெடி, உயரத்துக்கு கொண்டு போறதுக்கு ரெடி. உங்க கையில இருக்கு, உங்க லைஃப் நீங்க எப்படி முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்மளுக்கு கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி குரு வக்ரகதி அடையறதுக்கான ஒரு பொதுவான பலன்கள். இத எங்க சுய ஜாதகத்துல இந்த நேரம் எப்படி இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல நான் வந்து சில முக்கியமான விஷயங்கள் செய்யணும். அது சொத்து சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, இல்ல குழந்தை பேரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அந்த மாதிரி சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.